ஓம் ஸ்ரீ குருவே நமக. என்ன நாதம் எழுகிறதென்பதில் புல்லாங்குழலுக்கோ ஹார்மோனியத்திற்கோ சிரமம் என்ன இருக்கிறது? சிரமம் அனைத்தும் வாசிப்பவனுடையது தானே. சந்திரகாந்தம் பொழியும் அமுதம் அதனுடையதா? இல்லவே இல்லை. அது உதயமாகும் சந்திரன் விளைவிக்கும் அற்புதம். ஆர்ப்பரிக்கும் பேரலைகள் சமுத்திரத்தின் வேலைப்பாடா என்ன? தானே அலைகளை உயர செய்ய சமுத்திரத்தால் ஆகாது. சந்திரோதயத்தை சார்ந்துதான் அது பொங்க முடியும். கடலில் நிறுவப்பட்ட சிகப்பு விளக்கேந்திய மிதப்புகள் எப்படி கப்பல்களை பாறைகளையும் சுழல்களையும் தவிர்த்து வேகமாக முன்னேற செய்கின்றனவோ, அப்படியே அமிர்தத்தை விட சுவையான சாயிநாதரின் காதைகள் கடக்க இயலாத சம்சார சாகரத்தை கடப்பதை ஆபத்தின்றி சுலபமாக்கிவிடும். இவ்வாறெல்லாம் இவற்றை உபமானமாக கூறி, ஒரு நாதம் எழ வேண்டுமென்றால் அதை ஒருவர் வாசிக்க வேண்டும். அவ்வாறு சாயி நம் அனைவரது வாழ்விலும் அனைத்துமாகி அனைத்தையும் இயக்குபவர் என்று ஸ்ரீ சாயி சத்சரித்திரத்தின் ஆசிரியர் கூறுவதோடு, பாபாவின் காதைகள் காது வழியே இதயத்துள் புகுந்து தேகாபிமானத்தை வெளியே தள்ளி இரட்டை சுழல்கள் என்னும் மாயையை இல்லாது செய்துவிடும். இவ்வாறு ஞானிகளின் கதைகள் புனிதமானவை. பாபாவினுடைய கதைகள் ஒருவர் ஹிருதயத்தில் ஏற ஏற மனதில் உள்ள சந்தேகங்களும் கேள்விகளும் படிப்படியாக குறையும். ஞானம் மலரும், கர்வம் இல்லாது ஆகிவிடும். பாபாவின் தெய்வீகமான கீர்த்தியின் வர்ணனைகளை செவிமடுப்பது பக்தர்களின் மன அழுக்குகளை எரிக்கும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு மிக சுலபமான முன்னேறும் வழியாகும். இந்த கலியுகத்தில் கதா காலட்சேபமும் நாம சங்கீர்த்தனமும் முக்தியடைவதற்கான சாதனங்களாகும். இது மிக எளிதான சாதனம். ஆனால் கலியுகத்திற்கான இறைவனை அடையும் வழிகளில் இது மிக முக்கியமான பாதையாகும். புண்ணியம் சேர்ந்தவர்களே பாபாவின் இக்கதைகளை கேட்பார்கள். மேலும் பெருமுயற்சி எதுவுமில்லாமல் ஒருமுகமான கவனம் இது ஒன்றை தவிர இக்கதைகளை கேட்பதில் வேறெதுவும் சிரமமில்லை. இவ்விதமாக சாயியின் காதை நிர்மலமானது. பிரேமையுடன் இதை சச்சனங்கள் செவிமடுக்கட்டும். அவர்களுடைய பஞ்சமகா பாவங்களும் வேரோடு எரிந்து நாசமாக்கப்படும். பாபா அவரின் பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு பிரேமை மிகுந்த தாயாகவும் தந்தையாகவும் இறைவனாகவும் அனைத்துமாகவும் செயல்படுகிறார். அனைத்தையும் செயல்படுத்துபவராகவும் அனைத்திற்குள்ளும் இருக்கும் மூலமாகவும் அவரே திகழ்கிறார். ஆகவே நாம் செய்ய வேண்டியது சாயியினிடம் முழுமையாக சரணடைவதே ஆகும். அதை தவிர வேறொன்றும் தேவையில்லை. குருபாதமே கதி.